வணக்க நண்பர்களே, நலமே நலம் தரும் உணவு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது ஒரு ஆன்மீக தகவலுங்க. அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விஷயங்கள். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து கோயில் சுற்றி வந்துட்டு கொடிமரத்தில் விழுந்து நம்ம கும்பிட்றோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கொடிமரத்தில் விழுந்து வணங்கும் இடத்துலையே உக்காந்துடுறாங்க. ஒரு 4-5 பேர் அப்படியே உக்காந்துட்டா மற்றவங்க எங்கே போய் கொடிமரத்தில் போய் வணங்குவாங்க சொல்லுங்கள்? இடம் இருக்குமா? அதாவது நம்ம கோயிலுக்கு போகும்போது மற்றவர்களுக்கு நம்ம இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. கொடிமரத்தில் விழுந்து வணங்கிட்டோன்னா கொஞ்சம் தள்ளி உக்கார்றது ரொம்ப நல்லதுங்க. மற்றவங்க வந்து விழுந்து வணங்க வேண்டிய இடத்துல நம்ம இங்கே போய் உக்காந்திங்கன்னா அவங்க எங்கே போய் கும்பிடுவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அதால் நீங்கள் வணங்கி முடிச்சிட்டு கொஞ்சம் கொடிமரத்தை தள்ளி போய் உக்காருங்க. மற்றவர்களை நம்ம இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. கோயிலுக்கு பொறுத்த அளவுக்கு நம்ம மற்றவர்களை இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. நாமளும் சரி, நமக்கு யாராவது இடைஞ்சலாக இருந்தாலும் சரி, நமக்கு கோபம் வரும் இல்லையா? அதால் கொடிமரத்தில் விழுந்து வணங்கும்போது கொஞ்சம் தள்ளி நிற்பது சால சிறந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா, கோயிலில் யார் இருந்தாலும் சரிங்க, நம்ம தெரிஞ்சவங்களோ நண்பர்களோ முக்கியமானவர்களோ நெருங்கியவர்களோ யாராக இருந்தாலும் கோயிலுக்குள்ளே வந்துட்டோன்னா நாம் அவர்களை வணங்கக்கூடாது. நிறைய இடத்துல நிறைய பேர் தெரிஞ்சவங்க வரும்போது கையெடுத்து வாங்கன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்குள்ளே நம்ம இருக்கும்போது கையெடுத்து யாரையும் வணங்கக்கூடாது. கோயில் இருக்கின்ற கடவுள் தான் நமக்கு முதன்மையானவர். அவரை வைத்து கொண்டு நம் மற்ற மனிதர்களை வணங்குவது தவறு. அதால் யாரும் கோயிலுக்குள்ளே இருக்கும்போது யாராக இருந்தாலும் வணங்கவே கூடாது, அது தவறு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, நிறைய பேர் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகும்போது கையை வீசிக்கிட்டு போவாங்க. என்னங்க கை எல்லாம் கோயிலில் இருக்கும், அங்கேயே வாங்கி அங்கேயே நம்ம படைச்சிடலாம், அர்ச்சனை பண்ணிடலாம், விளக்கேற்றிடலாம் நினச்சிக்கிட்டு வீட்டில் கிளம்பும்போதே கையை வீசிட்டு போவாங்க. அப்படி கையை வீசிலாம் போகக்கூடாதுங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் வீட்டிலிருந்து தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். விளக்கேற்றினாலும் சரி, நீங்கள் அர்ச்சனை பண்ணாலும் சரி, எதாக இருந்தாலும் நீங்கள் வீட்டிலிருந்து கொண்டு போனாதான் அதோடைய பலன் நமக்கு கிடைக்கும். கடையில் எடுத்து கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த பயனும் கிடையாது. ஏன்னா கடையில் கலப்படம் கலந்த பொருள் தான் விற்கிறாங்க, நல்ல பொருள் விற்கலை. நம்ம கடவுளுக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பொருளாக தான் இருக்கணும். நீங்கள் விளக்கேற்றிங்கன்னா நல்ல நெய், தூய்மையான நெய்யாக தான் இருக்கணும். எண்ணெயாக இருந்தால் நல்ல சுத்தமான எண்ணெயாக தான் இருக்கணும். கடையில் நீங்கள் உங்களுக்கே தெரியும் கலப்படம்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் வந்து விளக்கேற்றுறீங்க, அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? அதனால் எந்த பொருள் இருந்தாலும் நல்ல பொருளாக எடுத்துகிட்டு கொண்டு போய் சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணுங்கள். அதே போல் கடையில் விற்கிறவங்க நீங்கள் நல்ல பொருளாக கொடுங்க பக்தர்களுக்கு. பக்தர்கள் வந்து உங்களை நம்பி தான் வராங்க. நீங்களே கலப்படம் கலந்த ஒரு பொருள் கொடுக்கும்போது அவங்களால என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? வேறு இடத்துல போய் வாங்க முடியுமா? முடியாது. உங்களை நம்பி தான் வராங்க. 5ஓ 10ஓ கூட இருந்தாலும் நல்ல பொருளாக கொடுங்க. அவங்க வந்து காசு பணம்லாம் பார்க்க மாட்டாங்க, பொருள் தான் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய பொருள் நல்ல பொருளாக கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு உள்ளது. அதால் கலப்படம் கலந்த எந்த ஒரு பொருளும் பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேணாம். பக்தர்கள் கொண்டு போய் யாருக்கு செய்கிறாங்க சொல்லுங்கள் பாப்போம்? உள்ளே இருக்கிற கடவுளுக்கு தான் செய்ய போகிறார். அதால் நீங்கள் நல்ல பொருள் கொடுத்தாதான் உங்களுக்கு வர வேண்டிய சௌபாகியங்களும் உங்களுக்கு வருங்க. அதனால் நல்ல பொருளாக கொடுங்க பக்தர்களுக்கு. பக்தர்கள் வந்து நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் நல்ல பொருளாக கொடுப்பீங்கன்னு நினச்சி தான் உங்களை நம்பி வராங்க. அதனால் நல்ல பொருளாக கொடுங்க. 5 10 நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்குறது தப்பு கிடையாது. ஏன்னா விலைவாசி அவ்வளோ இருக்குது, அதுவும் ஒத்துக்கிறேன். நீங்கள் சொல்கிறேனே, கொஞ்சம் அதிகம் இருந்தாலும் நல்ல பொருளாக பக்தர்களுக்கு நீங்கள் கொடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அன்னதானம். அன்னதானம் வந்து நிறைய பேர் வந்து புலவு, தக்காளி, வெஜிடபிள் ரைஸ், வெஜிடபிள் பிரியாணி கொடுத்துக்கிறாங்க அன்னதானம்னு சொல்லி. அதெல்லாம் நீங்கள் எதை நினைத்து நீங்கள் அன்னதானம் கொடுக்குறீங்களோ அது பயனில்லாமல் போகும். நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், மிளகு சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், இதுதான் பிரசாதம், இதுதான் அன்னதானம், இதுதான் கொடுக்கணும் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு. நீங்கள் வாசனை கலந்த அன்னதானம் கொடுத்தீங்கன்னா எந்த பலனும் கிடைக்காதுங்க உங்களுக்கு. ஒன்றும் அதாவது தானம் கொடுக்குறதால எந்த ஒரு இதுவும் கிடையாது. தானம் தாராளமாக தரலாம். ஆனால் நீங்கள் எதை வேண்டி கொடுக்குறீங்களோ அது பலன் அளிக்காது, அது சொல்ல வரேங்க. அன்னதானம் கொடுக்குற அந்த தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே போட்டு நம்ம கோயில் வந்து ரொம்ப அசுத்தப்படுத்துகிறோம். கோயில் வந்து சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டியதான் கடமை நமக்கு இருக்குங்க. எப்படி நம்ம மனது தூய்மைக்காக நம்ம கோயிலுக்கு போகிறோமோ, கோயில் நம்ம வந்து தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். நம்ம சாப்பிட்ட குப்பை வந்து நம்ம கீழே போட்டோம்னா அது ரொம்ப ரொம்ப அசுத்தமாக மாறிடும். அந்த அசுத்தமான பொருள் வந்து இன்னொரு மனிதன் வந்து அதை சுத்தம் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் பாருங்கள். அதால் நம்ம கோயில் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நம் யூஸ் பண்ண பொருட்கள் நாமளே குப்பை தொட்டியில் கொண்டு போடுறது ரொம்ப நல்லது. மற்றவர்களும் குப்பை அள்ளுறவங்க நம்ம போல் ஒரு மனிதர்கள் தானே. அதால் நம்ம கீழே போடாமல் நம் சாப்பிட்ட சாப்பிட்ற தட்டும் நம்ம யூஸ் பண்ண குப்பைகளும் நம்ம குப்பை தொட்டியில் கொண்டு போய் போட்டு கோயில் சுத்தமாக வைத்து கொள்ள வேணுங்க. இதுதான் இன்றைக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு குறிப்பு. இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கங்க. இதெல்லாம் பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.